பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் ஒரு பன்முக தன்மை கொண்டவனே சொல்லலாம். அரசியல் விமர்சகர், விளையாட்டு விமர்சகர், சினிமா விமர்சகர் அப்படின்னு சொல்லிட்டு இசை விமர்சகர், அப்படிப்பட்ட திரு VENKAT PRASAD அண்ணா தான் நம்மளோட இணைஞ்சிருக்கார். அண்ணா வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
ராஜ்யசபா எம்பி, அது மாநிலங்களவை உறுப்பினருக்கு நேற்று வந்து மனு தாக்கல் செஞ்சிருக்காரு நடிகர் மக்கள் நீதி மய்ய தலைவர் திரு kamalhaasan அவர்கள் திமுக தலைமையோட சென்று. அதுக்கும் இங்க வந்து ஒரு பேசு பொருளா ஆயிடுச்சு. என்னன்னா, இவ்வளவு நாத்திகம் பேசுற கமல், ஈவேரா குரூப்னு சொல்ற திமுக ஏகாதசி நல்ல நாள் ராகுகாலம் அடுத்த இது நேரம் பார்த்துட்டு போய் நாமினேஷன் பண்றாங்களே சொல்லிட்டு அது இப்போ பேசும் பொருளா இருக்கு. உண்மையாமே அப்படிதான் போயிருப்பாங்களா?
100% அப்படிதான் போயிருக்காங்க. நீங்க இது சொல்றீங்க, கமலுடைய இன்னொரு பயங்கரமான ஒரு ஒரு என்ன சொல்ற லக்குக்காக அவர் செய்யற ஒரு விஷயத்த நான் சொல்லிட்டா, நாத்திகம் நாத்திகம் நாத்திகம்னு பேசுவாரு. ஆனா எந்த படத்தெல்லாம் பெருசா ப்ரொமோட் பண்ணணும்னு அவருடைய டைரக்ஷன்ல இல்ல அவருடைய ப்ரொடக்ஷன்ல பெருசா ப்ரொமோட் பண்றோம்னு நினைக்கிறாரோ அதுல ஒரு சாமி பாட்டோட ஆரம்பிப்பாரு. I will tell you some examples. Vishwaroopam, உன்னை காணாது நான் இங்கு நான் இல்லையே, கிட்டத்தட்ட ஒரு சாமி பாட்டு அது. ஓகேங்களா? முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா கல்லை மட்டும் கண்டால், ரெண்டு சாமி பாட்டதுல என்ன, அதுல மறுபடியும் சைவ வைணவ சண்டையை இழுத்து விட ட்ரை பண்ணியிருப்பாரு. But it is properly devotional song. ஏன்னா இந்த ரெண்டு படத்தையுமே பெருசா ப்ரொமோட் பண்ணணும்னு அவர் நினைச்சாரு. ஓகேங்களா? விஸ்வரூபமும் சரி, தசாவதாரமும் சரி, ரெண்டுத்துலயுமே சாமி பாட்டு. இந்த மாதிரி 1000 எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். பம்மல் கே சம்பந்தம்னு ஒரு படம் நல்லா ஓடிச்சு. சந்திரமௌலி டைரக்ஷன் அப்படின்ற பேர்ல இவர் தான் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. அதுலயும் ஒரு சாமி பாட்டு. கந்தசாமி ராமசாமி கொஞ்சம் சாமி கலாய்க்கிற மாதிரி இருந்தாலும் சாமி இல்லாம அவரால் ஒரு படமோ பாடலோ எடுக்க முடியாது ஒரு காலகட்டத்துல. இப்ப அவருக்கு படம் ஓடணும்ன்ற எண்ணம் கிடையாது. ஆனாலும் அவர் அந்த ஒரு நம்பிக்கையை விட்டுட்டார். அந்த மாதிரி நிறைய படங்கள் நான் சொல்ல முடியும். ஆரம்பத்துல ஒரு அழகான சாமி பாட்டோட தான் ஆரம்பிப்பாரு. அதுவும் கிருஷ்ணர் பாட்டோட தான் ஆரம்பிப்பார். நல்ல கவனிங்க. ஏன்னா அவருக்கு வந்து சைவம் மேல கூட அவ்வளவு நம்பிக்கை கிடையாது, வைணவம் மேல நம்பிக்கை உண்டு. அதனால மறுபடியும் இதை பார்த்து சைவம் வைணவம் அடிச்சுக்காதீங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஆர்சிபி ஆர்சிபின்னு அடிச்சுக்கிட்டு தான் 11 பேர் செத்தாங்க. இவங்க எந்த ஐடியாலஜி உங்க மேல திணிக்க ட்ரை பண்றாங்கிறத நான் சொல்றேன், புரியுதா உங்களுக்கு? சோ அவருக்கு வந்து கிருஷ்ணர் வச்சு அவருடைய ஒண்ணும் இல்ல, கமல் கிருஷ்ணர் பாடல்கள்னு போடுங்க, பெரிய லிஸ்டே வரும். ஓகேங்களா? ஆனால் அவருக்கு வந்து சாமி பக்தி எல்லாம் உண்டு. ஆனா என்னன்னா கிரிப்டோ கிறிஸ்டியன் அவரு இருந்தாலும் ஒரு லக்குக்காக ஒரு கிருஷ்ணர் பாட்டோட தான் ஆரம்பிக்கணும்னு நிறைய படங்கள் ஆரம்பிச்சிருக்காரு. ஒண்ணு ஒரு பக்கம் வச்சிருங்க. இன்னொரு பக்கம் நான் பெரியாரியவாதி,
இல்ல, நம்ம பார்த்திருப்போம். இதே இது வந்து உத்தம வில்லன்ல அந்த இது இரண்யன் அந்த லாஸ்டா நாடகம் போடுறப்ப இதே பெருமாளை எப்படி பேசியிருப்பாருன்னு.
Correct brother. ஆனா நான் என்ன சொல்றேன், அது வந்து அவருடைய ஆடியோ இது என்ன சொல்றது, ஐடியாலஜியை வந்து பொய்யா நிறுத்துறதுக்காக பண்ற வேலை அது. பட் அவருடைய லக்குக்காக அவர் கொண்டு வர ஃபேக்டர் நீங்க பாத்துருக்கீங்க. சாமி பாட்டோட ஆரம்பிப்பாரு. அப்புறம் ஏன் நீ ஆரம்பிக்கிற, யோகியம் தானே.
நான் என்ன சொல்றேன், விஸ்வரூபம் அப்படிங்கிறது தீவிரவாத படம், தீவிரவாதத்துக்கு எதிரான படம். அதுல உன்னை காணாது நான் இங்கு நான் இல்லையே கிருஷ்ணர் பாட்டு. நீ கதக் ஆட போற, பரதநாட்டியம் கூட கிடையாது. கரத்துல கதக்ல வேற ஏதாவது சாங், வேற ஏதாவது ஒரு பாட்டு வச்சிருக்கலாமே, ஜாலியான பாட்டு வச்சிருக்கலாமே. அது கிருஷ்ணர் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி முகுந்தா முகுந்தா கல்லை மட்டும் கண்டால் நல்ல நாமத்தை இட்டுக்கிட்டு போய், இவ்வளவுதான் பாயிண்ட். நான் கம்மிங் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மூவ் இங்க வரேன். நீங்க வந்து என்ன சொல்றது, இன்னொரு பக்கம் அவர் வந்து எப்படி ஹிப்போக்ரஸின்னு சொல்லுவாங்க, கபட நாடகம் தமிழ்ல அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணா. பெரியாரியவாதி, நான் பெரியாரியவாதிங்கிறார். பெரியார் என்று அழைக்கப்பட்ட ஈவேரா யாரு? கன்னடக்காரர். எனக்கு தமிழே பிடிக்காது, அசிங்க அசிங்கமா தமிழை திட்டிட்டு நான் ஒரு பெருமையுள்ள கன்னடன். அவரோட விடுதலை பத்திரிகையில நான் சொல்லல, ஒரு கன்னட சேனல்ல நீங்க தமிழ் வந்து கன்னடத்தோட தாய்ன்னு சொன்னீங்கன்னா சரி, அதை நாங்க ஏத்துக்கிறோன்னே வச்சுக்குவோம். அப்போ தமிழை இழிவா பேசி கன்னடம் என் மொழின்னு பெருமையா சொன்ன ஈவேராவை நீங்க தந்தைன்னு சொல்றீங்களே, அதை பெருமையா இன்னொரு தடவை சொல்லுவீங்களான்னு கேக்குறாரு கன்னட சேனல்ல. நம்ம அந்த ஈவேரான்ற பிம்பத்தை தமிழை திட்டுன ஒருத்தருக்கு செலவச்சதோட அசிங்கம் எங்க வந்து நிக்குது பாருங்க. சோ நீ வந்து கன்னடத்தை விட தமிழ் தாய் அப்படின்னு சொல்லி ரெண்டு மொழியும் எனக்கு ஒண்ணுன்னு சொல்லக்கூடிய kamalhaasan தமிழை இழுத்து பேசி கன்னடத்தை உயர்த்தி பேசின ஈவேராவை ஏன் பிடிச்சு தொங்குறாரு? ஒண்ணு ஹிப்போக்ரசி, சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு காலகட்டத்துல ஒரு மனைவியோட அவர் சேர்ந்து வாழ்ந்த நேரத்துல அந்த மனைவியோட உடல்நிலை சரியாகணும்னு திருப்பதிக்கு போய் மொட்டை அடிச்சவர் kamalhaasan, ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. அது படத்துக்கான கெட்டப்னு சமாளிச்சுட்டாரு. நிஜமா இது நடந்துச்சு. இந்த படம் பார்த்தாலே பரவசம்னு ஒரு படம் வந்துச்சு, அதுவும் ஆள வந்தானும் பெரிய கேப்ல வந்துச்சு. ஆனா இது ஆள வந்தான் கா போட்ட மொட்டைன்னு சமாளிச்சாரு. பார்த்தாலே பரவசம்ல மொட்டை வருவார் பாருங்க. இதுதான் ரியாலிட்டி. இன்னொரு விஷயம் சொல்றேன், நான் நாத்திகவாதி அப்படின்னு சொல்லிட்டு படத்தை நாமினேஷன் தாக்கல் பண்ணது ப்ராப்பரான டைம்ல, ஏகாதசியில, நல்ல நேரத்துல ஒண்ணு, அது உங்களுக்கு தெரியும். இன்னொன்னு, நான் திமுகவின் ஊழலுக்கு எதிரானவன்னு சொல்லி மக்களுடைய திமுக எதிரான ஓட்டை வாங்கி இப்ப திமுக ஆதரவா நிக்கிறாரு. சோ எவ்வளவு ஒரு அசிங்கம் முடிச்ச மனிதன் பாருங்க. I want use this word. அதாவது ரஜினிகாந்த் அவர்கள் மேல எனக்கு ஒரு கோபம் உண்டு. பல வருஷங்களா மகா நடிகர்னு ஒரு படத்துல வந்து சத்யராஜ் எனக்கு பிடிக்காது, பட் அந்த படம் சூப்பரான படம். அது வந்து சக்திவேலு டைரக்டர், நல்ல டைரக்டர், அவர் வந்து சூப்பரான ஒரு விஷயம். அப்ப அரசியலுக்கு வரேன் வரேன்னு சொல்றது உன் டிஆர்பியை ஏத்திக்கவா, மக்களுக்கு நல்லது பண்ண இல்லையா அப்படிம்பாரு. ரமேஷ் கிருஷ்ணாவா அவர் பேசுற சீன் பாருங்க மகாநடிகன் படத்துல. சோ அந்த மாதிரி தன்னுடைய படத்துடைய வேல்யூவை ஏத்துறதுக்காக மட்டுமே எல்லா படத்துலயும் அரசியல் பேசி, படம் வரும்போது மட்டும் அரசியல் பேசிட்டு இருந்த ரஜினிகாந்த் ஒரு ஸ்டேஜ்ல டக்குன்னு வரமாட்டேன்னு விலகிட்டாரு. பயங்கர கோவம் எனக்கு. அப்ப இத்தனை நாள் படம் ஓடுறதுக்கு மட்டும் நீ பாலிடிக்ஸ் பண்ண, இப்ப உடம்பு சரியில்லைன்னு போயிட்டியா அப்படின்னு ஒரு கோவம், போயிட்டீங்களா அப்படின்னு எனக்கு ஒரு கோவம். ஆனா அவர் பெட்டரு, அவராச்சும் போயிட்டாரு. kamalhaasan அவர்கள் திமுக எதிரான ஓட்டை ஊழல் கட்சின்னு தெரிஞ்சும், ஆன்டி நேஷனலிசம் பேசுற கட்சின்னு தெரிஞ்சும், அந்த ஊழல்னால எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளவு இளைஞ மக்கள் இறந்து போயிருக்காங்கன்றது தெரிஞ்சும், அவங்களுக்கு ஆதரவா அவங்களுக்கு எதிரான ஓட்டை பிரிக்கும் வேலையை பார்த்து மக்களை ஏமாத்திருக்காரு. He has literally stopped people. திமுக எதிராக பேசுற மாதிரி அவங்களுக்கு எதிரான ஓட்டை வாங்கிட்டு இப்ப திமுக போய் சேர்ந்திருக்காரு இன்டைரக்டா. எவ்வளவு பெரிய அசிங்கம் அது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க.
இல்ல, இதுவுமே கேட்டாங்க. நீங்க சொல்ற மாதிரியே பத்திரிகையாளர் ஒருத்தவங்க கேக்குறப்ப, என்னங்க நீங்க வந்து டிவிலாம் உடைச்சிங்க, அதுவும் யாரு ஸ்டாலின் அவர்கள் பேர் சொல்றப்பையும் உதயநிதி அவர்கள் பேர் சொல்றப்பையும் வந்து டிவியை உடைச்சிங்க, இப்ப அறிவாலய வாசத்துல நிக்கிறீங்களே கேட்டதுக்கு இதுவும் மக்களுக்காக தான் அப்படிங்கிறாரு.
பத்மபிரியான்னு ஒரு நாட்டுக்காக அப்படின்னாரு. அவர் என்ன நினைச்சாரு, அது பிக் பாஸ் மீட்டிங் நினைச்சிட்டாரு. அப்படி சொல்லி ஒரு பிரேக் அடிச்சா எல்லாம் கை தட்டுவாங்கன்னு. அதையே கோபி சுதாகர் கலாச்சிட்டாங்க பிக் பாஸே. ஓகேங்களா? அதாவது நாட்டுக்காக அப்படின்னா நீங்க யார் பக்கம் நிக்கணும்? நாட்டை வளர வைக்கிறவங்க பக்கம் நிக்கணுமா? ஆன்டி நேஷனலிசம் பேசுறவங்க பக்கம் நிக்கணுமா? நாட்டை வளர வைப்பவங்க அது யாருன்றது நீங்க கொஞ்சம் நியூஸ் பாத்தீங்கன்னா புரியும். அது வந்து 56 கிலோமீட்டருக்கு 56,000 கிலோமீட்டருக்கு மேல ரோடு போட்டுறதா இருக்கட்டும், உலகத்திலேயே உயரமான பிரிட்ஜை இன்னைக்கு காஷ்மீர்ல எவனும் நிக்க கூட முடியாது. அந்த காஷ்மீர் ஏரியால, ஜம்மு ஏரியால உலகத்திலேயே உயரமான ரயில் பாலத்தை அமைச்சு இன்னைக்கு ட்ரெயினை விட்டுருக்காங்க. ஓகேங்களா? 4 ட்ரில்லியன் எக்கனாமி ஆயிடுச்சு இந்தியா 10 வருஷத்துல. 2 ட்ரில்லியன் எக்கனாமியா இருந்தது, இப்ப 4 ட்ரில்லியன் எக்கனாமி. 10வது பொசிஷன்ல இருந்தனாமே நீங்க 3வது 4வது பொசிஷன் வந்துட்டோம். இன்னும் 3 வருஷத்துல 3வது பொசிஷன் வந்துருவோம் வேர்ல்டு எக்கனாமிலேயே. ஓகே, சரி, இதெல்லாம் ஹை லெவல் டாஸ்க். ஏழைகளுக்கு என்ன பண்ணிருக்கீங்க? எவ்வளவு பண்ணிருக்காரு? கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச 10 கோடிக்கு மேல டாய்லெட்கள் கட்டி தரப்பட்டிருக்கு. எத்தனையோ பேருக்கு சிலிண்டர்கள் இலவசமா வழங்கப்பட்டிருக்கு. எவ்வளவு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. 25 கோடி பேர் வறுமை கோட்டில இருந்து வெளியே வந்திருக்காங்க பிரதர். 25 கோடி பேர், கிட்டத்தட்ட நம்ம பாப்புலேஷன்ல 1/5. எவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட் இது, நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அச்சீவ்மெண்ட். டிஃபென்ஸ் காரிடார்ல நம்ம வளர்ந்த வளர்ச்சிங்கிறது வேற level. We have gone to different level. அடுத்தவங்க கிட்ட கம்மி காசுல வாங்கிட்டு இருந்தோம். எப்படி? அதாவது நம்மளுடைய உள்நாட்டு தயாரிப்புகள் டிஃபென்ஸ் செக்டார்ல it was like 40-60, உள்நாட்டு தயாரிப்புகள் 40%, வாங்கியிருந்தது 60% அப்படி இருந்துச்சு. சாரி தப்பா சொல்லிட்டேன். உள்நாட்டு உற்பத்திகள் 30%, வாங்கியிருந்தது 70% டிஃபென்ஸ் செக்டார்ல. இன்னைக்கு உள்நாட்டு உற்பத்தி 65% டிஃபென்ஸ் செக்டார்ல. What a massive growth. அப்ப நீ யார் பக்கம் நிக்கணும்? ஆனா இவர் அந்த பக்கம் போய் நின்னுட்டு நாட்டுக்காகங்கிறாரு. I will tell you one more thing. இதே கமலஹாசன் 2021 எலெக்ஷன்ல பேசினாரு. நீங்க வேணா பாருங்க, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் திமுகவும் பாஜகவுமே கூட்டணி சேருவாங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. பேசிட்டு குதிரை பேரம் நடக்கும் அப்படின்னாரு. இப்ப யார் குதிரை பேரத்துக்கு வேலை போயிருக்கா? சோ this is 100% நீங்க ஒரு சினிமாக்காரரை நம்ப கூடாதுங்கிறதா அரைஞ்சு ப்ரூவ் பண்ணிருக்காரு கமலஹாசன். உன் வாழ்வியல் முறையில நீ சொல்றதை ஃபாலோ பண்றியா? கிடையாது. உன்னுடைய பெரியாரிய கொள்கைன்னு பேசுற, பெரியார பெருசா பேசுற, ஆனா தமிழ் பக்கம் நிக்கிற, ரெண்டுமே வேற வேற. பெரியார் தமிழை எதிர்த்தவர். Simple as simple. EVR இப்போ இந்த பெரியார்ன்ற வார்த்தை கருமத்தை ஏன் யூஸ் பண்றேன்னா மக்களுக்கு புரியணுன்றதுக்காக. ஈவேரா தமிழை எதிர்த்தவர், கன்னடம் உயர்வுன்னு சொன்னவர். ஆனா நீ தமிழுடைய பெருமையை பேசுறேன்னு சொல்லிட்டு ஈவேரா பிடிச்சிருக்க. It is totally contrast.
அதே மாதிரி விஸ்வரூபம் படத்துல இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை பத்தியும் தீவிரவாதத்தை பத்தியும் வாய்க்கிழியே பேசுறாரு. ஆனா ஹேராம் அவர் டைரக்ஷன் பண்ண படத்துல ஆடையை கழட்டி சுடுறத ஒரு ஹிந்து பண்ற மாதிரி காட்டுவாரு. ஷாருக் கான் கிட்ட சொல்லுவாங்க, ஆடையை கழட்டி நீ எந்த மதம் நான் பாக்குறேன்னு டெல்லி கணேஷ் சொல்லுவாரு. ஆனா ரியல்ல பெஹல்காம்ல என்ன நடந்துச்சு? ஒரு ஹிந்துவை ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாதி ஆடையை கட்டி சுடுறேன்னு சொன்னார். மறுபடியும் அந்த ஒரு பாயிண்ட் வந்தாங்க, எல்லா இஸ்லாமியம் கேட்டோம்னு சொன்ன. நான் எப்ப சொன்னேன்? அப்துல் கலாம் ஐயா பண்ண ஆராய்ச்சியின் விளைவும் அவர் வாங்கின அப்ரூவல் விளைவும் தான் இன்னைக்கு இந்தியா மிசைல்ஸ்ல கலக்குது கலக்குது அக்னியில. நான் பேசுறது அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் பத்தி. It is not all Muslims but always Muslim. இது ஒத்துக்கிறீங்களா? சோ ஆனா அவருடைய படம் விஸ்வரூபம் 1ல கமல் வந்து தீவிரவாதத்தை பத்தி பேசும்போது அடிப்படை இஸ்லாத்தை பத்தி பேசுறாரு. ஆனா விஸ்வரூபம் 2ல இஸ்லாமியர்களை கன்வின்ஸ் பண்ணுங்கிறதுக்காக பிராமணனை தீவிரவாதியா காட்டுறாரு. அதுல ஒரு கேரக்டர் வரும் பாருங்க, ஈஸ்வர் ஐயர் நீ காலி, ஈஸ்வர் ஐயர் நீ காலி, அந்த வார்த்தை சொல்லுவார் ஐயர். அண்ட் அவர் தீவிரவாதத்துக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ற மாதிரி காட்டுவாரு. அவரே சத்தாலும் பரவாயில்ல, அப்படி பண்ணாலே நீ ஜிஹாதின்ற வார்த்தைக்கு போயிடுற, அப்ப நீ எப்படி ஐயரா இருக்க முடியும்? So it is absolutely contrast. வாழ்க்கை முறையில கான்ட்ராஸ்ட், பேசுற வார்த்தைகள்ல கான்ட்ராஸ்ட், கட்சி ரீதியான கொள்கை விஷயங்கள்ல கான்ட்ராஸ்ட். நீ பேசுறதெல்லாம் கம்யூனிசம், பட் உண்மையிலேயே ஏழைகளின் தரத்தை உயர்த்தி 25 கோடி பேர் வறுமையிலிருந்து கொண்டு வந்த மோடிக்கு ஆதரவா ஒரு வார்த்தை உன்னால பேச முடியல. கான்ட்ராஸ்ட். ஊழல்வாதிகளை எதிர்த்து நிப்ப, ஆனா நீ கூட நிக்கிறது உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட. Contrast. Cinema contrast. So this is what is the actors face.
ஏன் பயமா? ஏன் இவ்வளவு தூரம் நீங்க சொல்ற மாதிரியே இவ்வளவு தூரம் பேசியிருக்காரு, இன்னைக்கு அவங்க வீட்டு வாசல்லே போய் நிக்கிறாருங்கிறதுக்கு காரணம் பயமா? எங்க தன்னோட சினிமா இது போயிடும் அப்படிங்கிறது.
தயவு செஞ்சு இதை ஷார்ட்டா போடுங்க. பயம் கிடையாது. It's a pre planned execution. Kamal அரசியலை சந்தித்து தோல்வியின் காரணமாக பயந்து திமுகவிடம் வந்தாரா? இல்லை. திமுக இடம் வருவதற்காகத்தான் 2019 ஆண்டுகள்ல கட்சியை ஆரம்பிச்சார். இதுதான் ரியாலிட்டி. சோ 2021 எலெக்ஷன்ல எப்படியாவது ஜெயிச்சிருங்க, do whatever you want. இதுதான் திமுக உயர்பட்ச குடும்பம் வந்து கொடுத்த டாஸ்க். ஏன்னா 10 வருஷமா யாரும் சம்பாதிக்கல, நாங்க மட்டும் இல்ல, அடிப்படை கவுன்சிலர் வரைக்கும் யாரும் சம்பாதிக்கல. எப்படியாச்சும் 2021ல வந்துருங்க, 2019ல எம்பி சீட் வாங்கிடுங்க, எதையாச்சும் செய்யுங்க, யார் வேணா என்ன வேணா பண்ணுங்க. நீங்க நக்சலைட் வராங்களா, அது அர்பன் நக்சல்ஸ், நக்சலைட் இல்ல சாரி, அர்பன் நக்சல்ஸ் வராங்களா அவங்களோட கை கோத்துக்கோங்க. அப்புறம் அடிப்படைவாதிகள் வராங்களா அவங்களோட கை கோத்துக்கோங்க. இந்து மதத்தை அபியூஸ் பண்ணக்கூடிய கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ் வராங்களா, கருப்பர் கூட்டம் மாதிரி சேனல்ஸ், அவங்களோட கை கோத்துக்கோங்க. Do anything, but we have to come to power. 2019ல எம்பியை முடிச்சாகணும், 2021ல ஆட்சியை முடிச்சாகணும். அப்ப என்ன பண்றது? பாஜகவை பத்தி ஒரு விஷத்தை விதைக்கிறதுல மட்டும் இத்தனை வருஷம் செலவழிச்சிட்டோம்.
செலவழிச்சாச்சு. அப்போ பாஜக எப்படி ஓட்டு போகாது. ஏன்னா சக்சஸ்ஃபுல்லா திமுக பெருசா பரப்புனாங்களோ இல்லையோ, 2021 வரைக்கும் பாஜக மேல விஷத்தை தூவுறதுல பக்காவா டிஎம்கே உடைய அந்த ஒரு பிரச்சார குழு போக்கஸ் பண்ணியாச்சு. அப்போ திமுக எதிரான ஓட்டு பாஜகவுக்கு போகாது, ஒண்ணு. ரெண்டாவது, இல்லாத ஆன்டி இன்கம்பன்சியை உருவாக்கியாச்சு. உண்மையிலே Edappadi did a good job. அரசியல் ரீதியா எனக்கு கொஞ்சம் விமர்சனங்கள் இருந்தாலும் he did a good job. ஒரு தொங்கு ஆட்சியா இருக்க வேண்டிய ஒரு ஆட்சியை 3 வருஷம் நல்லா பண்ணி கொரோனாவெல்லாம் நல்லா ஹேண்டில் பண்ணாரு. அவர் இருக்கும்பொழுது இந்தியா தமிழ்நாட்டுல நிறைய இண்டஸ்ட்ரிகள் வந்தாங்க. இவர் ஆட்சியில தான் நிறைய இண்டஸ்ட்ரிகள் போயிருக்கு. I can give you the numbers if you wanted. அதே மாதிரி 11 மெடிக்கல் காலேஜ் கட்டுறதுக்கான அப்ரூவல்லாம் இருந்தது அவர் காலகட்டத்துல தான். They did a great job. Actually central கவர்மெண்டோட நல்ல இணக்கமா செஞ்சாரு, விவசாயத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாரு. He was wonderful. ஆனா ஆன்டி இன்கம்பன்சியை உருவாக்குனாங்க, இல்லாத பிரச்சனைகள் எல்லாம் ஹைலைட் பண்ணி ஹைலைட் பண்ணி ஹைலைட் பண்ணி மீடியா. அப்போ எப்படியும் அதிமுகவும் ஓட்டு போகாது. சார், நீங்க சாணக்கியால, நான் அதை மென்ஷன் பண்ணும், நீங்க வேணும்னா எடிட் பண்ணிக்கோங்க. ஒரு யூடியூப் சேனல்ல சாணக்கியால எலெக்ஷனுக்கு முன்னாடி இன்டர்வியூல ஒரு பூக்கட்டுற அம்மா சொல்றாங்க, 2 வருஷம் கொரோனான்ற பேர்ல எங்களை வீட்டுல உட்கார வச்சாங்களே, இதை விட என்ன வேணும்? யாரு? அதிமுக உட்கார வச்சுதா? பிஜேபி உட்கார வச்சுதா? சார், உலகமே உட்காந்துச்சு. ஆனா அவங்க கிட்ட போன விஷயம் என்ன? அதிமுக உட்கார வச்சாங்க. சோ ஆன்டி இன்கம்பன்சியை உருவாக்குன திமுகனால திமுக ஆதரவான மனநிலையை உருவாக்க முடியல 2021ல கூட 19ல கூட. அப்போ அந்த திமுக எதிரான ஓட்டை உடைச்சா நம்மளால ஆட்சிக்கு வர முடியும்னு அவங்க பயன்படுத்தின ஒரு ஆயுதம் தான் கமல். சோ நான் சொன்னேன்ல, crypto Christians, note that point. எல்லா மறுபடியும் சொல்றேன், எல்லா கிறிஸ்டியனுங்களும் யார் சொன்னா அப்படின்னு. இன்னைக்கு பாஜகலே கிறிஸ்தவர்கள் இருக்காங்க சார். ஆனா கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ்னா யாருன்னா உண்மையிலேயே ஜீசஸ் அவர்கள் மேல பக்தி எல்லாம் கிடையாது, பணத்துக்காக மதம் மாறி இந்து மதத்தை புதைக்கிறதுக்காக வாழறவங்க இவங்க தான் கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ். பேர்ல அவங்க வந்து வணங்குறது ஜீசஸ, ஆனா அவங்க பேர்ல இன்னும் இந்துவாவே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. சலுகைகள் வேணும், சாமிக்கும் உண்மையா இருக்க மாட்டாங்க, ஆசாமிக்கும் உண்மையா இருக்க மாட்டாங்க. இவங்க தான் கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ். அப்படிப்பட்ட அந்த அமைப்புகளோட காசு மூலமா திமுக எதிரான ஓட்டை பிரிப்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் மக்கள் நீதி மய்யம். That's all. இப்ப அந்த டாஸ்க் முடிஞ்சு போச்சு. 2019லயும் ஓட்டை பிரிச்சாச்சு, 2021ல கண்ணாபின்னான்னு பிரிச்சாச்சு, 2021ல
இப்ப என்ன நடக்க போகுது நீங்க சொல்ற மாதிரியே இப்ப அடுத்த வர இதுல இப்ப இவர் ஒருத்தர் தான் இப்ப எம்பி ஆயிருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி அந்த கட்சிக்கு பெரிய வாய்ஸ் இருக்குமா வருங்காலத்துல அப்படின்னு பார்த்தா பெரிய கேள்விக்குறி. ஏன்னா விஜய் அவர்கள் வேற களத்துல இறங்குறாங்க.
2024ல இல்ல
இப்ப கட்சியை கலைச்சிட்டு திமுகவோட போயிடுவாரா? அவரோட எதிர்காலம், அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்?
பிரதர். இது வந்து அவங்களுக்கு கவலையே இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா 2024 அந்த கட்சியோட வாக்கு சதவீதம் 2% கூட இல்ல.
2021 எலெக்ஷன்ல 5% வாக்கு வாங்கினார் கமல்ஹாசன். 5% சும்மா கிடையாது, ஒரே எலெக்ஷன்ல. சோ அந்த அதாவது நீங்க நிறைய பாருங்க, பத்மபிரியான்னு ஒரு காமெடி பேசியிருப்பாங்க, அவங்களுடைய தொகுதியா இருக்கட்டும், கமல் போட்டி போட்ட கோயம்புத்தூர் தொகுதியா இருக்கட்டும், எல்லா தொகுதியிலுமே நீங்க மக்கள் நீதி மையத்தோட வாக்கையும் அதிமுக கூட்டணி வாங்கின வாக்கையும் 2021ல கலெக்ட் பண்ணா ஆல்மோஸ்ட் அதிமுக ஜெயிச்சிருக்கும், almost. So the agenda is done in 2021. அதுக்கப்புறமே அவங்க கட்சியை சேர்ந்தவங்களா இப்படி போனதுக்கு அப்புறமும் இவர் உதயநிதி ஸ்டாலினை பத்தி பெருமையா ஊர்ல பேசணும்னு 2024லயே டெஸ்ட்ராய்டு. There is அதாவது அவங்களுடைய வாக்கு சதவீதம் என்னுடைய மெமரி கரெக்டா இருந்தா 0.7 கூட கிடையாது 2024ல, ஃபிளாப் அது. So now they don't even care. அவர் கட்சியை கலைச்சாலும் பிரயோஜனம் இல்லை, கட்சியை வச்சிருந்தாலும் பிரயோஜனம் கிடையாது. ஓகேங்களா? அதான் அந்த கட்சியை கலைக்க மாட்டாங்க. அது ஏன்னா திமுகவுக்கு வேற கட்சியில இருந்தும் ஆதரவு வருதுன்னு இவங்க டிஎம்கே ஐடி விங்கே மக்கள் நீதி மையத்தோட அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ சும்மா இன்னொரு முகம், அவ்வளவுதான். லைக் சிஸ்டர் கம்பெனிஸ்னு சொல்லுவாங்க. நீங்க இந்த ஒரு சில படங்கள்லாம் இந்த கவன் நினைக்கிறேன், அந்த படத்துல கூட என்னுடைய சிஸ்டர் சேனல் சிலது இருக்கு அப்படிங்கிற அந்த வில்லன் கேரக்டர் கவன் படம் பாருங்க. சோ அந்த மாதிரி சிஸ்டர் கட்சியாவது இருக்கும், அவ்வளவுதான். ஆனா அந்த கட்சி கலைக்க மாட்டாரு. பட் it is நான் ஷார்ட்டா இவ்வளவு டிஸ்கிரிப்டிவா நான் சொன்னதை பிரீஃப் பண்றேன். கமல் கட்சி ஆரம்பித்ததே திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு தான், திமுகவுக்கு எதிரான வாக்கை தான் அள்ளி செல்வதற்கு தான். So he was clearly a B team, beta team, B டீம்ங்கிறதோட beta team to split the votes and he has done that. அதை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டு இப்ப அவருக்கு அதுக்காக கொடுக்கப்பட்ட பரிசு தான் எம்பி பதவி. அது மட்டும் இல்லாம அவருடைய பணத்தை அவருடைய மொக்க பணத்தெல்லாம் இவங்க வாங்கி அதுல லாபம் வரதா சொல்லி அவருக்கு ஒரு பங்கு கொடுத்து அவருடைய கடன்களை அடைக்கிறதற்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க. சோ மொத்தத்தில் தன்னுடைய சுயநலத்திற்காக மக்களுடைய திமுக எதிர்ப்பை வாக்காக வாங்கி மக்களை ஏமாத்தின ஒரு ஏமாற்று பேர் வழிதான் Kamal Haasan. As simple as it is. So in short, அவரு பணியல, அவரு நடுங்கல, அவர் மனசு மாறல, அவர் கட்சி ஆரம்பிச்சதே இந்த பர்பஸ்க்காக தான் அதை அச்சீவ் பண்ணிட்டாரு.
இறுதியான கேள்வியா, அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும் எம்பியா?
ஒண்ணுமே இல்ல, அர்த்தமே இல்லாம சென்ட்ரல்ல போயிட்டு he will talk about இது என்ன சொல்றது, தமிழ் மொழி வந்து நசுக்கப்படுகிறது, பிதுக்கப்படுகிறது, அதுக்கப்புறம் தமிழர்கள் வந்து வாழ்வுரிமை பறிக்கப்படுகிறது, மாநில சுயாட்சி உடைக்கப்படுகிறது, இப்படிதான் பேசுவார். அண்ட் பட் அதுல ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, பேசி புரிஞ்சாதான் மக்கள் கிட்ட ஏதாவது ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். அவர் பேசுறது அவருக்கே புரியாது, ஏன்னா அவர் என்ன பேசுறாருன்னு அவருக்கே தெரியாது. As simple as it is. ஓகேங்களா? கமல் வந்து கேமரா டெக்னிக்ஸ், ஆக்டிங் டெக்னிக், இதை தவிர்த்து இந்த ரெண்டு வார்த்தை வச்சுக்கோங்க, கேமரா டெக்னிக், ஆக்டிங் டெக்னிக். ஓகேங்களா? Acting in front of camera and outside camera ரெண்டுமே. சிவாஜி அவர்கள் இன் ஃப்ரண்ட் ஆஃப் கேமரா தான் ஆக்டிங், வெளியே வந்ததுக்கப்புறம் நடிக்க தெரியாது, நல்ல மனிதர். இவர் அப்படி கிடையாது, வெளில வந்தா இன்னும் நல்லா நடிப்பார். ஸோ கேமரா டெக்னிக், ஆக்டிங் டெக்னிக்கை தவிர கமல் is zero zero. இதை நீ ஷார்ட்ல போடுங்க, கமல் is zero. So our MP பதவிக்கு போறதும் அந்த சார் எம்பியா இருக்கிறதும் ஒண்ணு. சச்சின் டெண்டுல்கர் மேல எனக்கு ஒரு பெரிய மரியாதை உண்டு. அவர் எம்பியா என்ன பண்ணார்?
ஆனா நெகட்டிவா அவர் எதுவும் பண்ணல. இவர் நெகட்டிவா பண்ண ட்ரை பண்ணுவாரு, ஒரு பிரயோஜனமும் இருக்காது. That's all is Kamal Haasan. ஒரு எம்பி சீட்டு வேஸ்ட், அவ்வளவுதான்.
நிச்சயமா பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி பிரதர்.